அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாளாக வந்து இந்த நாளை பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படிங்கிறத பார்த்தலாம். இன்றைக்கி மே மாதத்தின் ஏழாம் தேதி, சித்திரை மாதத்தின் இருபத்தி நான்காம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமை நாளில் கண்ணை மூடிக்கிட்டு எந்தவித சுபகாரியங்களையும் நம்ம யோசிக்காமல் தாராளமாக வந்துட்டு செய்யலாம் அப்படின்னே சொல்லலாம். அதே போல் இது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. ஒன்று ஒன்றா சொல்கிறேன் கேளுங்க. இன்றைக்கி நமக்கு மதியத்துக்கு மேலே சித்திரை மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது பிறக்குதுங்க. இன்று மதியம் பிறக்கக்கூடிய இந்த ஏகாதசி திதியானது நாளை மதியம் வரைக்குமே நமக்கு இருக்குது. அதுவும் இது வளர்பிறை ஏகாதசியாக இருக்கிறதுனால நம்ம வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நாம் பெருமாளிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பல எண்களினுடைய அந்த சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதில் முதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய இருபத்தி நாலு, அதாவது இன்றைக்கி வந்து சித்திரை இருபத்தி நாலாச்சா, இதில் வரக்கூடிய அந்த ரெண்டையும் நாளையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆறுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். இந்த ஆறுங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு உரியது. அந்த சேர்க்கை வந்து இந்த நாளில் அமைஞ்சிருக்கிறது விசேஷம்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிறத மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நம்பரை பயன்படுத்தி நம்ம என்ன கேட்டோம்னாலும் அது கிடைக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட ஏஞ்சல் நம்பருக்கு வந்து பணத்தை கொடுப்பதற்குண்டான சக்தி, வேலையை கொடுப்பதற்குண்டான சக்தி, நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸை சரி பண்ணுவதற்குண்டான சக்தின்ட்டு தனித்தனியாக இருக்கும். ஆனால் இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கும்போது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் நிறைவேறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சக்தி வந்து இந்த நம்பருக்கு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அது இங்கே எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிறது பெருமாளுக்கு உரிய எண் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவர் வழிபாட்டுக்குரிய கிழமையாகவும் இந்த புதன்கிழமை நாளானது இருக்குது. மேலும் இந்த ஏகாதசி திதியும் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டிஜிட் எடுத்துக்கோங்க. அந்த ஒன் ஒன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பதினொன்று. ஏகாதசி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய பதினொன்றாவது திதி. இங்கே நமக்கு சரியாக கரெக்டாக வந்து இது அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக செவனுங்கிற நம்பர் எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது ஆறுங்கிற நம்பர் தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகை இருபத்தி நாலுங்கிறத ஆட் பண்ணும்போது நமக்கு கிடைச்சிருது. அப்போ ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற மாஸ்டர் ஏஞ்சல் நம்பர் வந்து இங்கே நமக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆகி இருக்குது. இப்போ இந்த எண்ணை பயன்படுத்தி தான் நம்மளுடைய விருப்பத்தை வந்து நம்ம நிறைவேற்றிக்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் இப்போது விடுமுறை நாட்களாக இருக்கிறதுனால சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்கனாலும் அங்கேருந்து இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். செய்யறதுக்கு பெஸ்ட்டான டைமிங் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை. எப்போ வேண்டுமானாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்கிறது சிறப்பு. இதில் எழுதுவதற்கு இப்போ பணம் சம்மந்தப்பட்ட கோரிக்கை தான் நீங்கள் முன் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சிலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு பணம் சம்மந்தப்பட்ட கோரிக்கை கிடையாது, வேலை, சொந்த வீடு, திருமணம், இல்லை வேறு பர்சனல் இஷ்யூ இருக்குது, அதுதான் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சிலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மணி ரிலவெண்ட் ஆனதுன்னா க்ரீன் கலரு, வேறு ஏதாவது விஷஸ் இருந்துச்சு அப்படின்னா ரெட் கலர். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயத்துக்கு நம்ம சொல்கிறது எல்லாம் உட்கரகிச்சுக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் புதன் பகவானுக்கு எந்த அளவுக்கு பச்சை பயிறு அப்படிங்கிறது உகந்த தானியமோ அதே போல் இந்த வெந்தயத்தையும் வந்து உகந்த தானியமாக சொல்லுவாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் காலையில் கூட எண்ணி அஞ்சு வெந்தயத்தை வாயில் போட்டுட்டு ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக சில நொடிகள்லேயே நீங்கள் எதிர்பார்த்த பணமும் உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும், உங்களுடைய விருப்பங்களும் வந்து நிறைவேறும்னு சொல்லியிருந்தேன். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அது கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். நாளைக்கு பார்த்திங்கன்னா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெறுதுங்க. இப்போ இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் வந்து எந்த நேரத்தில் தங்களுடைய தாலி கயிறை மாற்றி கட்டிக்கலாம் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அதே போல் சித்ரா பௌர்ணமி வருது இல்லையா, அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருள் நம்மளுடைய வீட்டில் இல்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சு அன்னைக்கு சமையலில் பயன்படுத்தும் போது நம்மளுடைய கர்ம வினைகள் பாவங்கள் நீங்கும், வறுமை நிலை மாறும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். இப்போ நான் மேலே சொன்ன மூணு வீடியோக்களினுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி பேப்பர், ஒரு பேனா, கொஞ்சம் வெந்தயம் இதை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்ச பேப்பரில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளே உங்களுடைய பேரை வந்து எழுதுங்க, அல்லது யாருக்கு அந்த கோரிக்கை நிறைவேறணுமோ அவங்களுடைய பேரை எழுதுங்க. கணவர் பேரையும் எழுதலாம், இல்லை உங்களுடைய அண்ணா தம்பிக்காக பண்ணுறீங்கன்னா அவங்களுடைய பேரை எழுதலாம், இல்லைன்னா உங்களுடைய பேரையே எழுதுங்க. இங்கிலீஷ் தமிழ் எதில் வேணாலும் எழுதிக்கோங்க. கீழே வந்து ஒன் ஒன் செவன் சிக்ஸ் அப்படிங்கிற நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதுக்கு கீழே என்ன கோரிக்கை நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லையோ எழுதுங்க.
வேலைன்னு எழுதலாம், பணம்னு எழுதலாம், திருமணம்னு எழுதலாம், குழந்தை பாக்கியம்னு எழுதலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதை மட்டும் நீங்கள் இந்த வட்டத்துக்குள்ளே வந்து எழுதுங்க. அடுத்ததாக கீழே வந்து ஒன்றுலேருந்து பதினோரு வரைக்கும் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதியிருந்தீங்க இல்லையா, இப்போ வந்து பணம்னு எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது அது ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு ஃபிக்ஸ் பண்ணி எழுதியிருந்தீங்கன்னா அதை எழுதி கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு மூணு லட்சம்னு வச்சுக்கோங்களேன். மூணு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி ஒன் ஒன் செவன் சிக்ஸ். அஞ்சு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நன்றி ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இந்த மாதிரி சென்டென்ஸ் எழுதணும். வேலைன்னு எழுதுனீங்கன்னா நல்ல வேலை கிடைத்து விட்டது, நன்றி ஒன் ஒன் செவன் சிக்ஸ். இந்த மாதிரி வந்து எழுதுங்க. மொத்தம் பதினோரு முறை எழுதுங்க. பதினோரு முறை எழுதும் போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து எழுதுறது சிறப்பு. அடுத்ததாக இதுக்குள்ளே அந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இந்த வெந்தயம் கீழே விழுகாத மாதிரி இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு நீங்கள் பதினோரு முறை எழுதுனி பாருங்கள். அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா வாய் விட்டு கூட நீங்கள் அதே சென்டென்ஸையே வந்து சொல்லுங்கள். இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து பேப்பர் பேனால் வச்சுருக்கோம், ஆனால் நாங்கள் வீட்டில் இல்லை, இப்போ நாங்கள் ஒரு டூர் போகிறதுக்காக வந்திருக்கிறோம், அங்கே தான் இந்த வீடியோ பார்த்தோம், எங்ககிட்ட வெந்தயம் இல்லை, நாங்கள் இதை செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வெந்தயத்தை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் இது எழுதுனீங்க அப்படின்னா கூட போதும். பேப்பர் பேனா இருந்துச்சுன்னாவே போதும், நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு இதை வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்து வச்சுக்கோங்க. பதினோரு நாட்களும் தொடர்ந்து ஒரு முறையாவது நீங்கள் காலை வேலையோ மாலை வேலையிலையோ எடுத்து இந்த பேப்பரில் எழுதியிருக்கிற அந்த பதினோரு முறை எழுதணும் பாருங்கள், அது எல்லாம் வந்து மறுபடியும் நீங்கள் ஒரு முறை படிங்க, திரும்பவும் வந்து மடித்து வச்சுக்கோங்க. நீங்கள் உள்ள வெந்தயம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது பதினோரு நாட்கள் கழித்து இந்த வெந்தயத்தை நீங்கள் காக்கை குருவிகளுக்கு உணவாக வந்து போட்டுடலாம். வெந்தயம் வைக்காதவங்க இப்போ இந்த பேப்பரை மட்டும் நீங்கள் பதினோரு நாட்கள் கழித்து எங்கேயாவது கால்படாத இடத்துல கிழித்து தூக்கி எறிஞ்சிடலாம். இல்லைன்னா தண்ணீரில் கூட நீங்கள் அதை அப்படியே ஊற வச்சு தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா அந்த பேப்பரை வந்து நீங்கள் எரித்து சாம்பலை கூட வெளியில் ஊதி விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் கண்டிப்பாக பதினோரு நாட்களுக்குள்ளே நடந்தே தீரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.